Hi hello friends, welcome back to my channel. இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹேர் பேக்கோட தான் வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன hair pack அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சுத்தமாக உங்களுக்கு ஹேர் ஃபாலே இல்லாமல் ஹேர் க்ரோத்தை வந்து நல்லா ப்ரொமோட் பண்ணும். ஸோ சூப்பரான ஒரு இன்க்ரீடியன்ட் தான். ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலுமே நமக்கு ஒருத்தர் சொன்னால் தான் நம்ம கண்டிப்பாக செய்வோம். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணி உங்கள் ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ என்ன இன்க்ரீடியன்ட் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இன்னைக்கு என்ன இன்க்ரீடியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஸ்மால் ஆனியன், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு. நான் வந்து ஸ்ப்ரவுட்ஸ்க்கு போட்டிருந்தேன், அதுவே எடுத்திருக்கேன். ஸோ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. ஸோ இதை மூணையும் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ இதை தான் நம்ம ஹேருக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ வாங்க அரைச்சிட்டு வந்துடலாம்.
இதில் இருக்கக்கூடிய மூணு இன்க்ரீடியண்ட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமேசிங் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ கருவேப்பிலை சொல்லவே தேவையில்லை, நல்லா கரு கருன்னு முடி அடர்த்தியாக வளர வைக்கும். பச்சை பயிறு நல்லா கிளென்ஸ் பண்ணும். உங்களோட ஹேரில் இருக்கக்கூடிய உங்களோட அழுக்குகள் எல்லாமே, டெட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி ஸ்கின்ல ஏதாவது இச்சிங் ப்ராப்ளமோ டேண்ட்ரஃபோ எது இருந்தாலுமே கிளியர் பண்ணிடும். அதே மாதிரி சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்கக்கூடிய சல்ஃபர் வந்து உங்களோட ஸ்கேல்ப்பை வந்து நல்லா வந்து உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி ஸ்டிமுலேட் பண்ணும். ஸ்கேல்ப்பை வந்து ஸ்டிமுலேட் பண்ணி உங்களுக்கு ஹேர் க்ரோத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ இது மூணுமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் எந்த ஒரு விஷயமும் சளி பிடிக்கிற விஷயம் கிடையாது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஹேர் வந்து வாஷ் பண்ண பிறகு ஹேர் வந்து நல்லா ஷைனியாகவும் சில்கியாகவும் இருக்கும். நல்லா வந்து உங்களுக்கு பவுன்ஸாக தெரியும் இந்த பச்சை பயிறு சேர்த்துறதுனால. அதே மாதிரி க்ரே ஹேர்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்துடும் இல்லையா ஒரு சிலருக்கு, அவங்களுக்கெல்லாம் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும் அந்த கருவேப்பிலை. அதே மாதிரி சின்ன வெங்காயம் உங்களுக்கு டென்சிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேபி ஹேர் வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீக்லி த்ரீ டைம்ஸ் நீங்கள் இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும். ஸோ நீங்கள் இதை யூஸ் பண்ணிவிட்டு மைல்டு ஷாம்பு வச்சு அதை வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். ஸோ இது இதை பேக் வந்து மென் அண்ட் உமன், சில்ட்ரன் கூட, அதாவது குழந்தைங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். நான் பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான். நான் ஒரு thirty minutes half an hour முன்னாடி நான் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மைல்டு ஷாம்பு வச்சு நான் வந்து வாஷ் பண்ணியாச்சு. ஸோ நல்லா வந்து உங்களுக்கு ஹேர் பவுன்ஸாக தெரியும் இந்த பச்சை பயிறு சேர்த்திருக்கிறனால. ஸோ இந்த மாதிரி வீக்லி த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஹேர் நல்லா க்ரோ ஆகும். ஹேர் ஃபாலாக இருக்குதுன்னா கம்ப்ளீட்டாக வந்து இது கம்மியாயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் then thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.